இந்தாங்க, நான் சொன்ன சமாச்சாரம் நாளை காலையில பேப்பர்ல வரணும். ஐயோ, நான் சொன்ன சமாச்சாரம் நாளைக்கு காலையில பேப்பர்ல வரணும், புரியுதா?
வரும் வரும், கண்டிப்பா வரும்.
இழிச்ச சந்தோஷம்.
என்ன சரி சரி.
காணவில்லை, காணவில்லை. என்னடா அது காணவில்லைன்னு போட்டு கீழே என்னென்னமோ எழுதியிருக்கு?
அதாங்க, அந்த பொண்ணுக்கு பைத்தியம், அதனால காணாம போயிடுச்சு. யார் கண்டுபிடிச்சு கொடுத்தாலும் 10,000 ரூபாய் ரொக்க பரிசுன்னு கொடுத்துருக்கேன்.
அறிவு கட்டவனே, நான் கட்டிக்க போற புள்ள, அது எதுக்கு நான் பைத்தியம் பேப்பர்ல போட்டேன்?
அட புரியாத ஆளா இருக்கீங்களே, அந்த பொண்ணு போட்டோ பேப்பர்ல போட்டதானே போலீஸோ இல்ல வேற யாராச்சும் நேர்ல கூட்டு வருவாங்க, இல்ல நமக்கு தகவல் கொடுப்பாங்க.
இப்படிக்கு என்னடா அது இப்படிக்குன்னு போட்டு கீழே என் பேர் இல்ல, வேற ஏதோ பேர் மாதிரி இருக்கு.
நம்ம சூனா பானா பேரு.
சூனா பானா யார்? நம்ம ஊர் செட்டியாரா?
ஆமா.
எதுக்கு என் பேருக்கு பதிலா அந்த ஆள் பேர் கொடுத்த?
வரவு செலவுல எனக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏதாவது வில்லங்க வந்துச்சுன்னு வைங்க, அவர் மாட்டிக்கிட்டோம், அதனாலதான் அவர் பேரை கொடுத்தேன்.
அம்மா, நம்ம தோட்டத்தாளுங்கெல்லாம் வார கூலிக்காக காத்துட்டு இருக்காங்கம்மா.
என்ன,
நீங்க வந்தீங்களா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும்.
என்னம்மா இது? எப்பவுமே நாத்து நடுறதுக்கு மாமூல் கூலி 25 ரூபா தானே?
10 பேர் நாத்து நட்டுருக்கீங்க. அப்படி பார்த்தா 6 நாளைக்கு 7 ஏக்கர்ல நட்டுருக்கணும். ஆனா நீங்க 6 ஏக்கர் தானே நட்டுருக்கீங்க.
இல்லம்மா, 10 பேர் நடதா இருந்தா ஒரு நாளைக்கு 1 ஏக்கர் தானே கணக்கு.
யார்கிட்ட கணக்கு சொல்றீங்க? என்கிட்டயா? நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? பிஎஸ்சி அக்ரி, விவசாய படிப்பு. இத்தனை நாள் எங்க அப்பா வேணா ஏமாத்திட்டு இருந்திருக்கலாமே தவிர இனிமே பண்ணையம் பார்க்க போறது நான். என்ன யாரும் ஏமாத்த முடியாது.
இல்ல கண்ணு, 10-20 வருஷமா அவங்க பண்ணையில வேலை செய்யறோம், நாங்க ஏமாத்துவோமா?
அப்படின்னா நீங்க 7 ஏக்கர்ல நட்டுருக்கணும், ஏன் 6 ஏக்கர் நட்டீங்க?
இல்லம்மா, நீங்க யார வேணா கேட்டு பாருங்க, 10 பேர் நடந்தா இருந்தா 6 நாளைக்கு 6 ஏக்கருக்கு மேல நட முடியாதுமா.
முடியாது. கணக்கு ஃபாலோ மீ, நீங்களும் நடங்க. யோ, அந்த நாத்த கொண்டாயா.
என்னங்கம்மா?
கணக்கு, அந்த ஸ்டாப் வாட்ச் எடுங்க.
அம்மா இந்தாங்கம்மா.
நீங்களே வச்சுக்கோங்க. நான் ஆன் பண்ண சொன்னதும் கரெக்டா ஆன் பண்ணும். ஆ, ரெடியா?
ரெடிம்மா.
ஆன் பண்ணுங்க.
என்ன இப்படி நாத்து நடுறாங்க? படிச்சது அந்த லட்சணத்துலதான் இருக்கும்.
யோ கணக்கு, அந்த வாட்ச் ஸ்டாப் பண்ணு. கொண்டாயா. 4 நிமிஷம். 4 நிமிஷத்துக்கு ஒரு கத்தைன்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு 120 கத்தை ஆகுது. That means 120 into 6 for 10 members equal 6 நாளைக்கு 7 ஏக்கர் தாராளமா நடலாம்.
நடலாம் நடலாம். அதுலயும் அம்மா நடுற அழகு இருக்கு, அந்த அழகு இங்க இருக்க வேற யாருக்காவது வருமா என்ன? அம்மா இன்னொரு கத்த நடுங்கம்மா, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
நீ சும்மா இருயா. ஏமா ஒரு கத்தைய நட்டுட்டு அதை வச்சு கணக்கு போடுறீங்களே, நானெல்லாம் வெயில்ல வேலை செய்யறோம், கொஞ்சம் அசதியா இருக்குன்னு நிழலுக்கு ஒதுங்க மாட்டோமா? கால்ல முள்ளுகள் குத்திருச்சுன்னா அதை எடுத்துட்டு தான் வேலை செய்யறோம். சில சமயம் பூச்சி புழு கடிச்சிருது இல்லையா, அதையெல்லாம் எந்த கணக்குலமா சேர்க்கறது?
இத பாருங்க, நான் விவசாயத்துக்கு படிச்சவ, இந்த கணக்கெல்லாம் சொல்லி என்னை ஏமாத்த முடியாது.
ருக்மணி,
பேப்பர்ல உன் போட்டோவை போட்டு உன்னை பத்தி முக்கியமான நியூஸ் வந்திருக்கு.
பேப்பர்ல என் போட்டோ எப்படி? ஆ கரெக்ட். போன வாரம் ஊசி போட்டு புடலங்காயை நீளமாக வளர்ப்பது எப்படி அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதி அமைச்சிருந்தேன். அது அநேகமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அத பாராட்டி பரிசு கொடுக்கறது சம்பந்தமா ஏதாவது எழுதிருப்பாங்க. அதான் எல்லாரும் கவனமா கேட்டுக்கோங்க. படுறி.
நிஜமாவா?
ஆமாண்டி படிடிங்கிற.
காணவில்லை.
காணவில்லையா? என்ன புடலங்காயா?
இல்லடி, உன் போட்டோவை போட்டு நீ காணாம போயிட்டன்னு நியூஸ் வந்திருக்கு. படிக்கிறேன் கேளு. மேலே படத்தில் இருக்கும் பெண் சித்தப்பிரமை பிடித்து காணாமல் போய்விட்டாள். அவள் இருக்கும் இடத்தை பற்றிய தகவல் தந்தாலோ அல்லது ஆளை நேரில் கூட்டி வந்தாலோ ரொக்க பரிசு ரூபாய் 10,000.
பாவம், அந்த பொண்ணு பைத்தியம் போல இருக்கு. ரொம்ப படிச்சதுனால இப்படி ஆயிடுச்சு போல இருக்கு. மூக்கு மொழியுமா இருந்து என்ன பிரயோஜனம்? மூளை குழம்பி போச்சே.
இப்படிக்கு சூனாப்பானா நெருஞ்சிப்பேட்டை.
ஐயா,
முந்தா நேத்து வீட்டு மனை விற்பனைக்குன்னு சொல்லி பேப்பர்ல விளம்பரம் கொடுக்க சொல்லியிருந்தானே, குடுத்தியோ?
கொடுத்தாச்சுங்க.
சரி, கடையை பத்திரமா பாத்துக்கோ. நான் வெளியே போய் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வாங்க.
சூனாப்பானா அடகு கடை.
நான் தான் சொன்னாப்பானா.
அப்படிங்களா? நீங்க தான் விளம்பரம் கொடுத்தீங்களா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன பாக்குறீங்க?
இல்ல, டயர் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி சத்தம் கேட்டது, அதான் பார்த்தேன்.
சத்தம் இங்க வரல, அங்க பாருங்க.
ஐயா, உன்னை பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியுது. என்ன ஒரு நெஞ்செழுத்து இருந்தா பேப்பர்ல அப்படி ஒரு விளம்பரம் கொடுப்ப. பேசாத. என்ன சொல்லி விளம்பரம் கொடுத்த? எனக்கு சித்த பிரம்ம சரியில்லையோ? என்ன பார்த்து உனக்கு அப்படியே தெரியுது? வாயா.
அடடடடடடா, போட்டோல பார்த்ததை விட நேர்ல பார்க்கும்போது ஆள் சும்மா வாட்ட சாட்டமா திமு திமுன்னு கலர் கலர்லாம் ஜம்முன்னு தூக்குது போ.
என்ன பார்த்தா ஊர்ல ஒவ்வொருத்தனும் வெட வெட நடுங்குவான். பேசாதையா. என்ன ஒரு தைரியம் இருந்தா எனக்கு சித்த பிரம்ம பிடிச்சிருக்கு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்துருப்ப. உன்னை எங்க ஊர்ல வச்சு
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
என்னங்க சின்ன பொண்ணு அக்கிரமா இருக்கு? யாரோ பாளையத்துக்கார பொண்ணா நம்ம ஊர் செட்டியார் அடிச்சு வண்டியில இழுத்துக்கிட்டு போகுதுங்க.
செட்டியார் என்ன தப்பு பண்ணாரு?
அதாங்க எங்களுக்கும் தெரியல.
எதுவா இருந்தா என்னங்க, இந்த ஊர்ல இவரு ஒரு பெரிய மனுஷரு, இவங்க அண்ணார் ஒரு பெரிய மனுஷரு. எதுவா இருந்தாலும் இவங்கிட்ட வந்து பஞ்சாயத்து பண்ணணும்.
இது ஊருக்கேல கேவலங்க, இதை விடக்கூடாதுங்க. ரெண்டு சவாரி வண்டி எடுத்துக்கிட்டு நம்ம ஆளுங்க ஒரு 10-15 பேர் போங்க. அந்த பொண்ணை வழியில நிறுத்தி செட்டியார மரியாதையா கொண்டு வந்து இங்க விட்டுட்டு ஊரறிய மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அப்படி முடியாது கிடையாதுன்னு அடம் பிடிச்சா அவ கைய காலை கட்டி இங்க தூக்கிட்டு வாங்க.
ஐயோ, என்னடா செம்புலி சித்தப்பு மூந்து குட்டையை குழப்பறானே.
இந்த பாருங்க, 1000 தான் இருந்தாலும் நாளைக்கு உங்களுக்கு பொண்டாட்டிய வர போறவங்க அண்ணிய கூட்டியாந்து ஊரறிய மன்னிப்பு கேட்க வச்சாங்க, அதை விட கேவலம் வேற ஒண்ணும் கிடையாது. ஊரப்படுற மாதிரி நாம உடனடியா ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்தாகணும். என்ன சொல்றீங்க?
எடுத்துருவோம். நட.
மரியாதையா வண்டியை திருப்பி செட்டியார கொண்டாந்து எங்க ஊர்ல விட்டுட்டு ஊரறிய மன்னிப்பு கேட்க போறியா இல்லையா?
மன்னிப்பா? டாய், போய் மோதுங்கடா.
அம்மா முதல்லடா.
உங்க ஆளுங்க எப்படி அடி வாங்குறாங்க பாத்தீங்களா?
நம்மாலும் போக மாட்டாங்க.
இப்ப என்னடி பண்றது?
இப்ப புரியுதா? எல்லாம் வண்டியில இறங்கியா, குதிரையை திருப்பியா?
திருப்பு. வா வா.
என்ன உங்க ஊருக்கு கூட்டிட்டு போறீங்களா? இப்போ ஒன்ன எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறேன் தெரியுமா? மாவாட்ட வைக்க போறேன். வாங்கய்யா வாங்க.
இங்க வர கயிறு.
நரம்பு மாதிரி இருக்கான். மூணு வண்டி எப்படி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கான்?
சோளச்சோறு, எருமை தயிர், ராகி கூழு.
மரியாதையா கைத்த விட போறியா இல்லையா?
கைத்த விடணும், விட்டுறேன்.
அதானே பார்த்தேன்.
வாங்க, வந்து தைரியம் இருந்தா கைத்த அவுத்துக்கங்க.
தைரியமா? டேய், கை தவறு.
என்னையா போய் கை தவுத்துக்கோ.
அடி.
அடுத்தடி நமக்கு தான் விட போகுது.
எதுக்கு நம்ம ஓடிடலாம்,
வாங்க போயிடலாம். கரெக்ட், நம்ம இருக்கவே கூடாது. நம்ம ஒவ்வொரு நிமிஷம் கால தாமதமும் நமக்கு பேராபத்து உண்டாக்கும்.